பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
இந்திய உணவு பாதுகாப்பின் சிற்பி Dr.M.S.சுவாமிநாதன் சிறப்பு நிகழ்ச்சி.
இந்த செல்வியோட சந்தைக்கு கிளம்பும் போதே நினைச்சேன், நாம நினைச்ச நேரத்துக்கு வீடு போய் சேர முடியாதுன்னு. நினைச்ச மாதிரியே நடந்துருச்சு. இப்படி பஸ் ஸ்டாப்ல எம்புட்டு நேரம் காத்துக்கிட்டு இருக்கிறது. அதோ வந்துட்டா. செல்வி, ஏன் ஓடி வர? பொறுமையாவே வா.
வள்ளி வள்ளி, மன்னிச்சிடு புள்ள, ரொம்ப நேரமா காக்க வச்சிட்டேன்ல.
தெரிஞ்சா சரி. ஆமா, நீ என்கிட்ட என்ன சொல்லிட்டு போன?
எங்க முத்து மாமா சந்தையில இருந்து ஒரு 2 பொருளை வாங்கியார சொன்னாரு. அதை அப்படியே அவர்கிட்ட கொடுத்துட்டு வாரேன், ஒரு 5 நிமிஷம் இங்கே காத்துருன்னு சொன்னேன்.
இப்ப நேரம் என்ன ஆச்சு பாத்தியா? நான் அடி மேல அடி வச்சு பொறுமையா நடந்திருந்தா கூட இந்நேரம் வீடு போய் சேர்ந்திருப்பேன்.
கோச்சுக்காத வள்ளி, முத்து மாமாவை பத்தி தான் உனக்கு தெரியுமே. அவர் பேச ஆரம்பிச்சாருன்னா சரித்திரமோ இல்ல சமூக சூழலோ எதுவா இருந்தாலும் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குமே. அதான் அப்படியே கேட்டுக்கிட்டே இருந்துட்டேன்.
எல்லாம் சரிதான். அப்படின்னா என்னையும் அங்க கூட்டிக்கிட்டு போயிருந்திருக்கணும். அது சரி, இப்பவாவது வீட்டுக்கு கிளம்பலாமா?
ஆ, கண்டிப்பா கண்டிப்பா கிளம்பலாம். வா வள்ளி, போவோம்.
ஆமா செல்வி, இன்னைக்கு உங்க முத்து மாமா அப்படி என்ன விஷயத்த பத்தி பேசினாரு?
நம்ம நாட்டோட உணவு புரட்சி நாயகன் இருக்காரே, அவரை பத்தின தகவல்களை பேசிக்கிட்டு இருந்தாரு.
அட, பசுமை புரட்சியின் தந்தை எம்.எஸ். சுவாமிநாதன் அவங்கள பத்தியா?
ஆமா வள்ளி.
அடடா, நானும் அங்க வந்திருக்கலாமே. விவசாயத்துல பல்வேறு மாற்றங்களுக்கு காரணமா இருந்தவராச்சே அவரு. சரி, முத்துமாமா அவரை பத்தி என்ன சொன்னாருன்னாவது எனக்கு சொல்ல. முத ஏன் அந்த பேச்சு வந்துச்சு?
வள்ளி, அதிக மகசூல் தர பயிர் ரகங்களை பத்தி முத்து மாமாவும் அவங்க பையனும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே பேச்சு ஐயா எம்.எஸ். சுவாமிநாதன் அவங்கள பத்தியும் இருந்துச்சு. இன்னைக்கு அவரோட பிறந்த நாளாச்சே.
அட ஆமா. சரி, அவரை பத்தி வேற என்ன விஷயம்லாம் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்ட?
இல்ல வள்ளி, இன்னைக்கு MS Swaminathan அவங்கள நினைவு கூர்ற வகையில அவரை பத்தின ஒரு சிறப்பு கூட்டம் நடக்க போகுதுன்னு மாமா அங்க கிளம்பிட்டாரு.
இந்த விஷயத்த எவ்வளவு நேரம் கழிச்சு சொல்ற பாரு. எங்க எப்ப அந்த கூட்டம் நடக்குதுன்னு சொல்லு, நாமளும் அங்க போய் அவரை பத்தி தெரிஞ்சுப்போம்.
நல்ல யோசனை வள்ளி. வீட்ல இந்த பொருட்களை எல்லாம் வச்சுட்டு பெரிய ஆலமரத்துக்கு பக்கத்துல சட்டுன்னு வந்துரு. நானும் பொருட்களை வச்சுட்டு விருட்டுன்னு வந்துடுறேன். சேர்ந்தே அங்க போய் விவரங்களை தெரிஞ்சுக்குவோம்.
நான் வர்றது இருக்கட்டும், நீ வெரசா வந்துரு. செல்வி, கூட்டத்துக்கு நேரத்துக்கு வந்துட்டோம் போல. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்திருந்தா உட்கார நாற்காலி கிடைச்சிருக்காது. வா வா, அந்த நாற்காலியில உட்காந்துருவோம். அங்கிட்டு இங்கிட்டு பெராக்கு பாக்காத புள்ள, கூட்டம் துவங்க போகுது.
ஆகட்டும் வள்ளி. சென்னை டாக்டர் MS Swaminathan ஆராய்ச்சி நிறுவனத்தின் முதன்மை விஞ்ஞானி டாக்டர் என் பரசுராமன் அவங்க விவரங்களை சொல்ல போறாங்க. வாப்புள்ள கவனிப்போம்.
நம்ம நாடு பசி, பஞ்சம், பட்டினி இந்த மாதிரி ஒரு வறுமை நிலையில் வாடிட்டு இருக்கும்போது, அதே போல் வெளிநாடுகள்லேருந்து உணவுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் மக்களுக்கு உணவு உற்பத்தி அதிகப்படுத்தி பசுமை புரட்சியை ஏற்படுத்திய பேராசிரியர் MS Swaminathan அவர்களுடைய பிறந்த தினம் ஆகஸ்ட் 7. பேராசிரியர் உலக புகழ்பெற்ற ஒரு விஞ்ஞானி, மேதை அப்படின்ட்டு நம்ம சொல்கிறோம். அவர்கள் கூட உங்களுடைய அனுபவங்கள் எப்படி பேராசிரியரோடு இணைந்து பணியாற்றினீங்க, எப்படி அறிமுகமாச்சு அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்களேன்.
இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு பேராசிரியருடைய நூற்றாண்டு. 1925ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 7ஆம் தேதி கும்பகோணத்தில் டாக்டர் சாம்பசிவம் அவர்களுக்கும் பார்வதி அம்மாவுக்கும் பிறந்தவர் பேராசிரியர் சுவாமிநாதன். 3 பேர் அவங்க. இவர் ரெண்டாவது மகனாக பிறந்தார். அவங்க குடும்பமே விவசாய குடும்பம். அவங்க அப்பா டாக்டர், மெடிக்கல் டாக்டர், பட் விவசாய குடும்பத்திலேருந்து வந்தவர்.
என்னுடைய தகப்பனார் டாக்டர் MK Sambasivan என்று தஞ்சாவூர் மாகாணத்தில் கும்பகோணத்தில் ஒரு பெரிய டாக்டராக இருந்தார். நான் அங்கே தான் பிறந்தது. படிப்பெல்லாம் கும்பகோணத்தில். தகப்பனார் சுதேசி காதி தான் கட்டணும் அந்த மூமெண்ட்டில் ஒரு தலைவராக இருந்தார். மகாத்மா காந்தியும் எங்கள் வீட்டில் வந்து தங்கியிருக்கார் கும்பகோணத்தில் 1933ஆம் வருஷம். அதனால் சின்ன வயசில் எங்களுக்கு ஒரு சுதேசி ஒரு மனப்பான்மை. நான் 8ஆம் கிளாஸ் படிக்கும்போது என் தகப்பனார் சடனாக இறந்து போயிட்டார். அப்புறம் எங்கள் வாழ்க்கை கொஞ்சம் மாறித்து. எங்கள் பெரியப்பா அப்போ திருவனந்த திராவங்கூர் மகாராஜாட்ட சீஃப் செக்ரட்டரியாக இருந்தார். அவர் சொன்னார், அங்கே படிக்க வாங்கோ, திருவனந்தபுரத்தில் படிக்க. அதனால் காலேஜில் அங்கே படித்தது.
பேராசிரியர் வந்து உலக புகழ்பெற்ற ஒரு விஞ்ஞானி, மேதை அப்படின்ட்டு நம்ம சொல்கிறோம். அவர்கள் கூட உங்களுடைய அனுபவங்கள் எப்படி பேராசிரியரோடு இணைந்து பணியாற்றினீங்க, எப்படி அறிமுகமாச்சு அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்களேன்.
அவர் எனக்கு அறிமுகமானது வந்து 1988 IIT மெட்ராஸ்க்கு. பேராசிரியருடைய பழகின காலங்கள் வந்து பார்த்திங்கன்னா கடந்த 1988லேருந்து 2023 செப்டம்பர் 27ஆம் தேதி வரைக்கும் அந்த 35 ஆண்டு காலம் பயணம் என்றது வாழ்க்கையில் கிடைச்ச மிகப்பெரிய கிஃப்ட். எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிது. பேராசிரியர் பார்த்திங்கன்னா 86 கௌரவ டாக்டர் பட்டம் பெற்றார் உலக நாடுகளில். பத்மஸ்ரீ, பத்மபூஷன், பத்ம விபூஷன் வாங்கினவர். அவர் இறந்து போனதுக்கப்புறம் தான் பாரத ரத்னா கொடுத்தாங்க 2024. ஒரு 86 ஸ்டூடெண்ட்டுக்கு PhD guide பண்ணியிருக்காரு. 125 நாடுகளுக்கு ட்ராவல் பண்ணியிருக்காரு. ஐநா சபையில் பல கமிட்டிகளில் சேர்மனாக இருந்திருக்காரு. சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் அவருடைய தாக்கம் எல்லாம் பார்த்திங்கன்னா விவசாயிகளை சார்ந்ததாக இருக்கும். அவர் சொல்லுவார், நான் நிறைய கமிஷனில் சேர்மன் மெம்பரெல்லாம் இருந்திருக்கேன். ஆனால் ரொம்ப பிடிச்ச கமிஷன் பார்த்திங்கன்னா நேஷ்னல் கமிஷன் ஆன் ஃபார்மர்ஸ். கடைசியாக அவர் வகித்த பதவி கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் அந்த ஃபார்மர்ஸ் கமிஷன் தான் அவருக்கு ரொம்ப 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 பிடிச்சது.
1943 பெங்கால் ஃபேமின்னு சொல்லுவாங்க, ஒரு 30 லட்சம் பேர் இறந்து போயிட்டாங்க பசியினால், பசிப்பணியினால் என்று யோசித்து பார்த்தபோது நான் நினச்சேன், பசிப்பணியை தீர்க்கிறது தான் நமக்கு முக்கியமான இது போல் இவ்வளோ பேர் இறந்து போகிறாங்க. அதனால கோயம்புத்தூரில் விவசாய கல்லூரியில் படித்தேன். அதுலேருந்து டெல்லிக்கு போய் இந்திய விவசாய கல்லூரியில் இந்தியன் அக்ரிகல்ச்சர் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் அதில் சேர்ந்தேன். யுஎன்எஸ்கோங்கிற பாரிஸில் இருக்காங்க. அவங்க வந்து ஒரு ஃபெலோஷிப் கொடுத்தாங்க ஹாலண்டுக்கு போகிறதுக்கு, நெதர்லாண்ட்ஸ்க்கு மேற்படிக்கிறதுக்கு ஒரு ஃபெலோஷிப் கொடுத்தாங்க. நேர ஹாலண்டுக்கு போனேன் 1949.
28 வயசில் ஒரு போஸ்ட் டாக்டர் ஃபெலோஷிப்பில் கேம்பிரிட்ஜில் PhD முடிச்சுட்டு விஸ்கான்சின் யூனிவர்சிட்டியில் போய் ஒரு வருஷம் ஆராய்ச்சிக்காக போகிறாரு. அங்கே தான் டாக்டர் நார்மன் போர்லாக்ன்றவர் சந்திக்கிறார் 1953 ஒரு டீ ஷாப்பில். பசுமை புரட்சியை பற்றி அங்கே தான் விதை போடுறாங்க ரெண்டு பேரும்.
கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் ஒர்க் பண்ண என்னோட சில ஆராய்ச்சி செஞ்ச ரிசர்ச் பேப்பர்ஸ்ங்கிறாங்களே, அது பெரிய ஜேர்னல்ஸ்லாம் வந்தது. அது அதை பார்த்துட்டு விஸ்கான்சின் யூனிவர்சிட்டி அமெரிக்காலேருந்து அவங்க எழுதினாங்க, இங்கே வர முடியுமா, வந்து எங்களுக்கு ஒரு புது ஆராய்ச்சி நிலையம் உருளைக்கிழங்குல வைக்கணும், பொட்டேட்டோக்கு ரிசர்ச், நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னுட்டு ஒரு வருஷம் அங்கே போகிறேன், ஒரு வருஷம் வரேன்னு சொல்லிட்டு 1952 நவம்பர் மாதம் அமெரிக்காவுக்கு போய் அங்கே ஒரு 18 மாதம் இருந்தேன் விஸ்கான்சினில். 1954 விஸ்கான்சின் யூனிவர்சிட்டியில் சொன்னாங்க, நீ இங்கேயே இருந்துரு, ஒரு பெரிய பதவி கொடுத்தாங்க. அப்போ அந்த சமயத்தில் சின்ன வயசுலேயே அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக கொடுக்குறோம், நீ இங்கேயே இரு அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், வெளியூரில் தங்கறதுக்கு ஒன்று நான் வரல, கொஞ்சம் படிச்சுட்டு திரும்பிட்டு எங்கள் தேசத்துக்கு போய் எங்கள் விவசாயிகளுக்கு உபயோகமாக இருக்கணும், அவங்களுக்கு எது வேணுமோ அது செய்யணும். அதனால் நான் அவளுக்கு என்னோடய வந்தனத்தை கொடுத்துட்டு நான் அங்கேருந்து வந்துட்டேன். நம்ம ஆடுதுறை கல்லூரியில் அரிசி ஆராய்ச்சி நிலையத்தில் ஒரு வெரைட்டி ADT 27 இந்த இண்டிகா ஜப்பானிக்கா ஹைப்ரிடைசேஷன் ப்ரோக்ராம் அதில் வந்தது. டாக்டர் நார்மன் போர்லாக் மெக்சிகோவில் 1961 அரை மணி நேரம் வந்திருந்தார் டெல்லியில் என்னை பார்க்குறதுக்கு வேண்டி. ஏன்னா அவர் நான் முன்னாடியே பார்த்துருக்கேன் விஸ்கான்சனில். அதனால் கொஞ்சம் அவர் பாகிஸ்தானுக்கு போயிட்டு இருந்தார். போகிற வழியில் நின்று டெல்லியில் எங்கிட்ட வந்து ஒரு மணி நேரம் வந்துட்டு போனார். அப்போ நான் சொன்னேன், நீங்கள் வந்து உங்கள் குற்றரகத்தை கொடுக்க முடியுமான்னுட்டு. அவர் சொன்னார், கொடுக்குறேன், ஆனால் நானும் இந்தியாவில் ட்ராவல் பண்ணதில்லை, பார்த்ததில்லை, என்னை கூப்பிடுறீங்களா, வந்தால் நான் வரேன், வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கு எங்கோ பருவநிலை எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல நான் கொடுக்குறேன்னு சொன்னார். 1963 மார்ச்சில் வந்தார். வந்து ஒரு மாதம் நாங்கள் போகிற சுற்றி பார்த்தோம். எல்லா இடத்தையும் பார்த்து அவருக்கு எல்லாத்தையும் காமிச்சேன். அவர் சொன்னார், என்னோடய ரகங்கள்லாம் பாகிஸ்தானில் 2-3 வருஷமாக இருக்குது, அவங்களுக்கு முன்னாடியே அனுப்பிச்சுட்டேன், அங்கே போய் பார்க்குறேன் என்ன செய்கிறாங்க, அதுலேருந்தே செலக்ட் பண்ணி நான் உங்கள் பருவநிலையும் அவங்க பருவநிலையும் ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால உங்களுக்கு அங்கே நான் படிச்சுட்டு உங்களுக்கு அனுப்புகிறேன்னார். அதே மாதிரி அவருக்கு அனுப்பிச்சதை நான் 6 பாகமாக பிரித்து ஒவ்வொரு ஊருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் அனுப்பிச்சு, அதனால் அந்த 1963-64 ரபிங்கிறமே இந்த வின்டர் சீசன், அக்டோபர்லேருந்து ஏப்ரல் மட்டும், அந்த சீசனில் கோதுமை அப்போ தான் வளர்றது. அந்த ரபி சீசனில் 6 இடத்துல போட்டு எல்லா இடத்துலையும் 6 இடத்துலையும் இந்த ரகங்கள் 5 டன் 6 டன் 4 அப்படி கொடுத்தது.
அதாவது பல நாடுகளில் அவருக்கு டாக்டர் பட்டம் கொடுத்துருக்காங்க, பல விருதுகள் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு உணவு பரிசு, ஏன்னா நொபல் பரிசு வந்து நார்மன் போர்லாக் 70ல் வாங்கினார். இந்திரா காந்தி தான் நாமினேட் பண்ணாங்க. அப்போ MS சுவாமிநாதனுக்கு சேர்க்கல, வேண்டான்ட்டார் இவர். ஆனால் இவருக்கு நொபல் பரிசு கிடைக்கலன்ட்டு உலக உணவு பரிசு உண்டாக்கி அந்த முதல் பரிசு இவருக்கு கொடுத்தாங்க அமெரிக்காவில், வாஷிங்டன் டிசியில்.
World food prize.
ஆமாம், World food prize 1987 October 16ஆம் தேதி வேர்ல்டு ஃபுட் டே அன்னைக்கு கொடுத்தாங்க. அந்த பரிசை வச்சு தான் MS Swaminathan ஆராய்ச்சி நிறுவனம் உருவாக்குனார். அதன் மூலயமா பல பேருக்கு, 500 பேருக்கு மேலே இளம் விஞ்ஞானிகளுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்து, PhD படிக்கிற ஒரு வாய்ப்பும் கொடுத்து, பல கிராமங்களில் இன்றைக்கி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா MS Swaminathan ஆராய்ச்சி நிறுவனம் பல வேலைகளை செய்துன்னா பேராசிரியர் MS Swaminathan அவர்களுடைய பங்களிப்பு தான்.
அமெரிக்காவில் பெரிய மேகசின், டைம் மேகசின்னு ஒன்று வெளியிடுறாங்க. அந்த மேகசினில் உலகத்தில் டாப் 100 பீப்புளை செலக்ட் பண்ணாங்க 20th செஞ்சுரிக்கு. ஏஷியாவில் 20 பேரை செலக்ட் பண்ணாங்க. அதில் 3 பேர் இந்தியன். ஒன்று மகாத்மா காந்தி, இன்னொரு ரவீந்திரநாத் தாகூர். அவங்க 2 பேருமே உயிரோடு இல்லை. ஆனால் உயிரோடு இருந்த ஒரே மனிதர் பேராசிரியர் MS Swaminathan. Top 3 பீப்புளில் MS Swaminathan ஒருத்தர்.
முக்கியமான விருது விவசாயிகள் கொடுத்த விருது தான். 1967 இந்திரா காந்தியை கூப்பிட்டு அவங்க விவசாயிகள், இவரால் தான் எங்களுக்கு ஒரே எங்கள் மறுமலர்ச்சி வந்தது, எங்கள் லைஃப்லேயே ஒரு மாற்றம் கண்டுபிடி அப்படின்னு கொடுத்தாங்க. நான் சொன்னேன் அந்த விவசாயிகள்கிட்ட, அவங்க எங்கள்கிட்ட முதல்ல சொல்லலை, அவங்க கூப்பிட்டுருந்தாங்க. திடீர்னு அம்மாவை கூப்பிட்டு அவருக்கு இந்த பரிசு கொடுக்கணும்னு சொன்னாங்க. ரொம்ப மூவிங்காக இருந்தது. பட் நான் அவங்கள்ட்ட சொன்னேன், ஏன் பணம் செலவழிக்க என் மேலே நீ செலவழிக்க அப்படி இல்லை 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 ஒன்றும் செலவழிக்கலை, ஒரு சின்ன பதக்கம் தான் வாங்கியிருக்கோம், ஒன்றும் வாங்கலை அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் முக்கியமான, யாருக்கு நம்ம கொஞ்சம் ஹெல்ப் இருந்தோமோ அவங்க அப்ரிஷியேட் பண்ணால் அது ரொம்ப முக்கியம். விஞ்ஞானத்தில் முக்கியமான பரிசு வேர்ல்டு ஃபுட் ப்ரைஸ் சொல்கிறாங்க, உலகத்திலேயே ஒரு நோபல் ப்ரைஸ் மாதிரி அது. அது முதல் முதல் எனக்கு தான் கொடுத்தாங்க 1987. அதுவும் ரொம்ப முக்கியமான பரிசு. ஸோ விஞ்ஞானத்தில் வந்தது, விவசாயிகளோடு வந்தது, விவசாயிகள் கொடுத்த பரிசு, விஞ்ஞானிகள் கொடுத்த பரிசு, ரெண்டும் முக்கியம். ஆனால் விவசாயிகள் தான் ரொம்ப முக்கியம்.
Humanist and scientist, very kind person, very approach, very simple.
மனிதாபிமான
மனிதாபிமானத்தில் ஒரு மாமனிதர்னு சொல்லலாம். ஒரு பெரிய பல்கலைக்கழகம். அவர் வந்து கை வைக்காத தொழில்நுட்பமே கிடையாது. விவசாய விஞ்ஞானினா விவசாயத்தை மட்டும் ஒரு 60 ஆண்டு காலம் பயோடைவர்சிட்டி கான்சர்வேஷனுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணவர். பல நாடுகள், 165 நாடுகளில் கால் பதித்தவர். Hunger free world, hunger free India, இதுதான் கடைசி வரைக்கும் அவருடைய ஆசையாக இருந்தது. ஆஸ் மச் பாசிபிள் நிவர்த்தி பண்ணியிருக்கார்.
உணவு உற்பத்தி மாத்திரமில்லை, உணவு எப்படி எல்லாருக்கும் கிடைக்கும் என்பதுதான் நம்முடைய முக்கியமான நோக்கம். அரிசி, கோதுமை ஒரு ஹெக்டேருக்கு 1 டன் உற்பத்தி பண்ணால் அது பெருசாக இருந்தது 50 வருஷம் முன்னாடி. இப்போ பசுமை புரட்சி வந்தப்புறம் 5 டன் 6 டன் கூட அரிசியை மகசூல் செய்கிறாங்க. இப்போ நம்ம தேசத்தில் ஃபுட் செக்யூரிட்டி ஆக்ட்லேயே எல்லாருக்கும் ஃபுட் கேரண்டி ஆக்ட், எல்லாருக்கும் எப்படி உணவு கிடைக்கும் அதுதான் முக்கியமாக நம்ம செய்ய வேண்டும். இப்போ 3 விதமான நடவடிக்கைகள் நமக்கு எடுக்க வேண்டியிருக்கிறது. முதலாவதாக உற்பத்தியை அதிகமாக செய்ய வேண்டும். அதிக உற்பத்திக்கு வேண்டியும் நம்ம மத்திய கவர்மெண்ட்லேருந்து நிறையா ஸ்கீம்ஸை வச்சுருக்காங்க. எப்படி சிறு விவசாயிகளுக்கு அதிகமாக எப்படி உற்பத்தி செய்யலாம், ஒரு புரட்சி, சிறு விவசாயிகளோட உற்பத்தி புரட்சியை நம்ம காண வேண்டும். அது ஒரு முக்கியமானது. இல்லாட்டா நம்ம தேசத்தில் மக்கள் தொகை அதிகமாக இன்று வருது. நம்ம அதிகமாக உற்பத்தி செய்யாட்டா வெளியூர்லேருந்து இறக்குமதி செஞ்சோம்னா ரொம்ப விலை அதிகமாக இருக்கும். ரெண்டாவது செய்ய வேண்டியது என்றென்றால் குடிக்கிற தண்ணியும் நல்ல குவாலிட்டி ஆஃப் ட்ரிங்கிங் வாட்டர், அதில் கண்டாமினேஷன், பெஸ்டிசைட் ரெசிடியூ இதெல்லாம் இல்லாத இருக்கணும். பல்வேறு ப்ரோக்ராம்ஸை அதெல்லாம் ஒன்று சேர்ந்தால் தான் நமக்கு நல்ல பலன் வரும். நம்ம தானியங்கள் மாத்திரம் இல்லை, கோழி, மாடு, டெய்ரி அதெல்லாம் ரொம்ப முக்கியம், மீன் ரொம்ப முக்கியம், காய்கறிகள், இதை போல் தோட்டக்கலை ரொம்ப முக்கியம். எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டோம்னா நம்ம தேசத்தில் சூரியன் வருஷம் போல் இருக்கிறது. அதனால் நம்ம 2-3 அறுவடை எடுக்கலாம். ஒரு தனி ஒரு மாதிரி தான் ஒரு குழந்தை ராத்திரி பசியினால் படுத்துக்கப்படாது. அதை முக்கியமாக நம்ம ஒரு உறுதி எடுத்துட்டோம்னா நம்ம செய்து விடலாம்.
புங்கன் வாகை மூங்கில் கொய்யா எலவன் வேம்பு இலை கருவேல். புங்கன் வாகை மூங்கில் கொய்யா எலவன் வேம்பு இலை கருவேல். பொன்னாவர புளியலுமிச்சை சூபாபுல் மாவோடு எல்லா வகை மரங்களுமே யாகாமேல். பொன்னாவர புளியலுமிச்சை சூபாபுல் மாவோடு எல்லா வகை மரங்களுமே யாகாமேல். வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம்.
அவருடைய அன்றாட பணிகள், அலுவல்கள், அவர் வந்து செயல்படக்கூடிய விதம், பணி செய்யக்கூடிய விதம், இதெல்லாம் எப்படி இருக்குங்க?
அவர் வந்து காலையில் கரெக்டாக ஒரு 4:30 மணிக்கெலாம் எழுந்துக்குவார். Very good meditation. Office time 9:30 எங்களுக்கு. அவர் 8:30க்கெலாம் ஆஃபீஸ்க்கு வந்துடுவார். 2023 வரைக்கும் ஆஃபீஸ்க்கு வந்துட்டு இருந்தார். 98 வயது வரைக்கும் ஃபார்மர்ஸை பற்றியும், நீங்கள் ஒரு லெட்டர் அனுப்பிச்சிங்கன்னா ஒரு 15 பைசா கார்டில் போஸ்ட் கார்டில் போட்டிங்கன்னா அதுக்கு 5 ரூபாய் செலவு பண்ணி டிக்டேட் பண்ணி அதுக்கு ரிப்ளை பண்ணுவார். அந்த மாதிரியான பர்சன். அது ஐயோ இவன் சின்னதாக ஒரு லெட்டர் போட்டிருக்கானே அது வேண்டான்றதுலாம் கிடையாது. எல்லாருக்கும் ரெஸ்பான்ஸ் பண்ணுவார். நிறைய ஆர்டிக்கல் எழுதுவார். அரசாங்கத்துக்கு பாலிசி கொடுது, பட்ஜெட்டுக்கு அட்வைஸ் பண்ணுறது, நிறைய இன்ஸ்டிடியூஷனை டெவலப் பண்ணியிருக்கார். IUCNல பிரசிடெண்ட்டாக இருந்தார், பக்வாஷ் கான்ஃபரன்ஸில் பிரசிடெண்ட்டாக இருந்தார். அந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம். இஸ்மீன் இந்த மேங்க்ரோவ், பிச்சாவரம் மேங்க்ரோவ் ஃபர்ஸ்ட்லாம் இன்றைக்கி பாதுகாக்கப்பட்டதுன்னா அது MS சுவாமிநாதனால் தான்.
நான் எப்போதும் சொல்கிறது என்ன, சூரிய வெளிச்சம், க்ரீன் பிளான்ட்ஸ் அண்ட் உழவர்கள், இவ 3 பேர் தான் உலகத்தையே பார்த்துக்கிறாங்க. இவங்களால தான் இல்லாட்டா இருக்க முடியாது. எது வேணால் இல்லாத இருக்கலாம், உணவு இல்லாத இருக்க முடியாது. அதனால விஞ்ஞான ரீதியில் எப்படி விவசாயத்தை மாற்றணும், மகளிர் விவசாயிகளையும் அவங்களையும் பார்த்துட்டு நிறைய வேலை இருக்குது தேசத்தில். நல்ல நிலத்தை விவசாயத்துக்கு வச்சுக்கணும். அதுக்கு ஒரு லேண்ட் யூஸ் பாலிசி சொல்லுமே, அது இல்லாட்டா எங்கேருந்து வரும் உணவு? முக்கியமாக கடல்லேருந்தோ ஆறு ஏரி இதுலேருந்து ஒரு 10% நமக்கு வேண்டிய உணவு மீனவர்களால் முடியும். இந்த 90% நம்ம சாயிலேருந்து தான் வரணும், நிலத்துலேருந்து வரணும். அதை செய்யறதுக்கு நில வளத்தை பார்த்துக்கணும். நல்ல நிலத்தை மற்ற விஷயங்களுக்கு உபயோகப்படுத்தப்படாது, unless absolutely essential. More crop per ட்ராப்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு சொட்டுக்கும் எவ்வளோ அதிகமாக நம்ம உற்பத்தி செய்யணும். இதுக்குனால தான் எல்லாம் விஞ்ஞான ரீதியிலே விவசாயத்தை அதிகமாக முன்னுக்கொள்ள வேண்டும்.
நிலம் உழுது நீர் பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி. கலங்கலமா மகசூல் எடுக்க சின்ன தம்பி, வயலுக்கு கோளம் கோளமா தண்ணி வேண்டாம் கேளு தம்பி, கேளு தம்பி. இருக்கும் அளவு நீரை கொண்டு சின்ன தம்பி பெருக்க வேணும் மகசூலை கேளு தம்பி. இருக்கும் அளவு நீரை கொண்டு சின்ன தம்பி நாம பெருக்க வேணும் மகசூலை கேளு தம்பி. உருப்படியா விஞ்ஞான முறை கைப்பிடி, உருப்படியா விஞ்ஞான முறை கைப்பிடி. கருத்தான பெரியவங்க சொல்படி சொல்படி நிலம் உழுது நீர் பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி.
இன்னைக்கு இந்தியா ஃபுல்லாக கிருஷி விக்யான் கேந்திரா KVK இருக்குன்னா பேராசிரியர் MS Swaminathan தான். பேராசிரியர்கள் விவசாயிகளோட படிக்கணும் அப்படிதான் கிருஷி விக்யான் கேந்திரா அவர் தான் கொண்டு 1978 முதல் KVK வந்து பாண்டிச்சேரியில் தான் கொண்டு வந்தாங்க. மொத்தம் 80 டிஸ்ட்ரிக்ஸில் ஆல் இண்டியா லெவலில் பண்ணது. அந்த மாதிரி ஜெயந்தி வில்லேஜ், சீட் வில்லேஜ், இந்த மாதிரி கான்செப்ட் எல்லாம் கொண்டு வந்தது பேராசிரியர் MS Swaminathan. அதே மாதிரி மழைநீர் சேகரிப்பு அப்படின்னு கொண்டு வந்தவரும் அவர் தான்.
ஆராய்ச்சி நிறுவனம் பேராசிரியர் அவர்கள் ஆரம்பித்த பிறகு இந்தியாவில் உலக நாடுகளில் அளவில் என்னென்ன அந்த ப்ராஜெக்ட்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரிலாம் என்னென்னலாம் எடுத்து அவர் வந்து செய்தார், அதை செயல்படுத்தும் போது உங்களுடைய அனுபவங்கள்?
அதாவது ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரியில் ஒரு கான்ஃபரன்ஸ் பண்ணுவார், இந்த ப்ராஜெக்ட் டயலாக்ன்ட்டு உலக நாடுகள் இருக்கிற விஞ்ஞானிகள் எல்லாரையும் வர வச்சு, நம்ம அதுவும் தமிழ்நாட்டுக்கு சென்னைக்கு வர வச்சு அவங்களுடைய ஐடியாஸ் எல்லாம் எடுத்து வந்து நம்ம எப்படி இப்போ பார்த்தீங்கன்னா கோஸ்டல் சிஸ்டம் ரிசர்ச், தமிழ்நாடு மட்டும் இந்தியாவில் பெரிய கோஸ்டல் ஏரியா, இதை பாதுகாத்து அந்த கோஸ்டலில் என்னெல்லாம் பண்ணலாம் அதுக்கான திட்டம் தான் கோஸ்டல் சிஸ்டம் ரிசர்ச். இது வந்து உயிரியல் தொழில்நுட்பத்தை எப்படி கொண்டு பயோடெக்னாலஜி இன் அக்ரிகல்ச்சர், அதில் தான் பயோ வில்லேஜ்னு ஒரு ப்ரோக்ராம் வந்தது. அதேமாதிரி பயோடைவர்சிட்டி, நம்மளுடைய மலை சார்ந்த எல்லாத்தையும் பாதுகாக்கணும்னா அந்த பயோடைவர்சிட்டி ஹாட்ஸ்பாட், அதுக்கான ப்ரோக்ராம் தான் பயோடைவர்சிட்டின்னு ஒரு ப்ரோக்ராம். பல்லுயிர்கள் பாதுகாக்கணும்.
பல்லுயிர்களையும் காக்கிறது.
ஃபுட் அண்ட் நியூட்ரிஷன் செக்யூரிட்டி, அதுக்கான திட்டமும் MS Swaminathan foundation மூலமா. ஐசிடி இன் அக்ரிகல்ச்சர், அதுதான் information technology, every village knowledge centre, village resource centre, இதெல்லாம் கொண்டு வந்தது அது மூலயமா. ஒவ்வொரு குழந்தையும் ஒரு விஞ்ஞானிகள் அப்படின்னு ஒரு திட்டம். இந்த மாதிரி ஒவ்வொருவரையும் பார்த்தீங்கன்னா இந்த 35 ஆண்டுகளில் அவருடைய பங்களிப்புன்றது பார்த்தீங்கன்னா எனாமஸ், சொல்லத்துக்கே நம்மளுக்கு டைம் போதாது.
மலைவாழ் மக்களுக்கு, மலை கிராமங்களுக்கு, அது சார்ந்த மேம்பாட்டுக்கு பேராசிரியர் அவர்கள் எந்த அளவுக்கு முன்னெடுத்து அதை செஞ்சாருங்க?
ட்ரைபல் பயோடைவர்சிட்டி அப்படின்னு ஒரு கான்செப்டை கொண்டு போய், இப்போது கொல்லிமலையில் ஒன்று இருக்குது தமிழ்நாட்டில், வயநாட்டில் ஒரு இது இருக்குது, ஜெய்ப்பூர் ஒரிசாவில் இருக்குது, இதெல்லாம் பாதுகாக்க அந்த ட்ரைபல் பயோடைவர்சிட்டி அப்படின்னே ஒரு நிறுவனத்தையே உண்டாக்கி அவங்களுக்கு வளர்ச்சி என்னெல்லாம் கொடுக்க முடியும், அவங்களுக்கான சயின்டிஸ்ட் அங்கே கொண்டு போய் அவங்க வாழ்வாதார முன்னேற்றம், அவங்க வளர்ச்சி, இதுக்காகவே இந்த இடத்தெல்லாம் இதெல்லாம் பேராசிரியருடைய மிகப்பெரிய பங்களிப்பு. இதுக்கு ஒரு சட்டத்தையே கொண்டு வந்து ஃபார்மர்ஸ் ரைட்ஸ் அப்படின்னு இருக்குது, PPVRF அப்படின்னு ஒரு இங்கே தான் சட்டமே நிறைவேற்று, அதுக்கு டிராஃப்டே MS Swaminathan ஃபவுண்டேஷன்லேயே போட்டு அரசாங்கத்தில் அதை சட்டமாக்கி ஒரு நிறுவனமே கொண்டு வந்துட்டாங்க மினிஸ்ட்ரி ஆஃப் அக்ரிகல்ச்சர் கீழே. இதெல்லாம் வந்து மறக்க முடியாத ஒன்று.
நம்ம தேசத்தில் 30% ஜனத்தொகை கடலோரத்து பக்கத்தில் இருக்காங்க. அவங்களோட ப்ராப்ளம்ஸை ஒருத்தருமே பார்க்கல. அதனால தான் coastal system research, integrated coastal management, அப்புறம் நான் சேர்மனாக இருந்த கமிட்டியிலேருந்தையும் நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணி அதனால தான் ஆரம்பிச்சது முதல் ப்ரோக்ராம். மேங்க்ரோவ், சதுப்பு நில மரம் மேங்க்ரோவு அதெல்லாம் போயின்னு இருந்தது. அதை எப்படி 3000 ஹெக்டேருக்கு மேலே அதை திருப்பி கொண்டுட்டோம், அழிஞ்சு போன மேங்க்ரோவ் ஈகோசிஸ்டம். ஸோ கடலோரத்தில் எப்படி அவங்களோட மீனவர்களோ விவசாயிகளோ மற்றவர்களோ அவங்களோட வாழ்க்கையை எப்படி பாதுகாக்கிறது, அவங்களுக்கு எப்படி வருமானம் அதிகமாக வரணும், அவங்களுக்கு எப்படி உணவு பற்றாக்குறை இருக்கக்கூடாது, அது ஒரு முக்கியமான நோக்கம். ரெண்டாவது இந்த பயோடைவர்சிட்டிங்கிறமே அதை வந்து எப்படி பாதுகாக்கிறது, ட்ரைபல் பீப்புள் ஃபேமிலி கொல்லிமலையோ கோராப்புட்டோ வயநாடோ எங்கே இருந்தாலும் எங்களோட முக்கியமான நோக்கம் விஞ்ஞானத்தில் எது முக்கியமாக புதுசாக கண்டுபிடிச்சாங்களோ அதை எப்படி விவசாயிகளுக்கு எடுத்துன்னு போகிறது.
பேராசிரியர் அவர்கள் இளைஞர்களுக்கு எந்த அளவுக்கு ஊக்கம் கொடுத்து அவர்கள் முன்னேற்றத்திலையும் அவர்கள் மூலமாக நமது உணவு பாதுகாப்புலையும் வேளாண்மையிலையும் அவர்கள் வந்து முன்னேறணும் அப்படிங்கிறதுக்கு எந்த அளவுக்கு அவர் பாடுபட்டார்?
1989 இந்த நிறுவனத்தில் எல்லாரையும் வேலைக்கு சேர்க்கும் போது எல்லாரும் இளைஞர்களையாகவே கொண்டு வந்தார், விஞ்ஞானிகளை. ஏன் இதை சொல்ல வரேன்னா, அவர் கொடுத்த வாய்ப்பு இளைஞர்களுக்கு வேறு யாரும் கொடுக்கல.
எங்கள் ஃபவுண்டேஷனில் ஒரு பாலிசி டிஸ்கஷனில் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு நிறைய யூத் ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோம். இதில் அவரோட நேஷனல் கமிஷன் ஆஃப் ஃபார்மர்ஸ் பாலிசியில் attracting retaining youth in farming அப்படின்னு கொடுத்து அரசாங்கம் அதை எடுத்து 25,000 கோடியும் கொடுத்து இளைஞர்கள் வந்து ஒரு நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு இன்ஸ்பைரிங் பர்சனாலிட்டி, ஒரு முன்மாதிரியான பர்சனாக வச்சுன்னா பேராசிரியர் MS Swaminathan.
அவர் வந்து விஞ்ஞானம் அது சார்ந்த பணிகளில் ஈடுபட்டு இருந்தாலும் அவருக்கு பிடித்தமான ஒரு விளையாட்டாக இருக்கலாம், இசையாக இருக்கலாம், பொழுதுபோக்காக இருக்கலாம், அந்த மாதிரிலாம் ஏதாவது இருக்கு?
அவருக்கு இசை ரொம்ப பிடிக்கும், கர்நாடக சங்கீத், கிரிக்கெட் ரொம்ப பிடிக்கும்.
எங்கெல்லாம் நல்ல நீர்ப்பாசன வசதிகள் இருக்கோ அங்கே நம்ம பசுமை புரட்சியை நான் சொல்கிற மாதிரி வளங்குன்றா வேளாண்மை அதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும். மானாவாரி இடத்துல பயிர்களோ மணிலா சாகுபடி அது மாதிரி நிறையா ஆமணக்கு, oil seeds and pulses crops அது இம்பார்ட்டன்ட். இன்னொரு இடத்துல நமக்கு பசுமை புரட்சி வேண்டியது பழ வகைகள், காய்கறிகள், அந்த வழியிலையும் ஹார்டிகல்ச்சர்லேயும் ஒரு பசுமை புரட்சி வரணும் என்று. எப்படி அதிகமாக இதே நிலத்தில் இருக்கிற நிலத்தில் இருக்கிற நீரில் நமக்கு எவ்வளவு அதிகமாக உற்பத்தி செய்ய வேண்டும் என்பதுதான் பசுமை புரட்சி நோக்கம். தேசிய விவசாய குழுவில் 5 ப்ராங் ஸ்ட்ராட்டஜின்னு 5 நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று சொல்லிக்கிறோம். ஸோ முதல்ல நிலத்தரம், soil health care, soil health improvement. ரெண்டாவது மழை தண்ணீரை ஒவ்வொரு சொட்டு மழை தண்ணீரும் சேமித்து வச்சு அதை எப்படி நன்றாக உபயோகப்படுத்தலாம். மூன்றாவதாக எந்த ரகங்கள் எந்த விதமான கிராப்ஸ் போடலாம். நான்காவதாக விவசாயிகளுக்கு பேங்க்லேருந்து இன்ஸ்டிடியூஷனல் கிரெடிட், வங்கிகளோட கோஆப்ரேஷன் ரொம்ப அதிகம் வேண்டி வருது. அவங்க எல்லாருக்கும் எப்படி சரியான டைமில் கிரெடிட்டை கொடுத்து, கிரெடிட் மாத்திரம் இல்லை, அந்த இன்புட்ஸ் விதையோ நல்ல விதையோ உரமோ எதை வாங்கணுமோ, பயோ ஃபர்டிலைசர்னு சொல்கிறோம் இப்போ, வர்மி கல்ச்சர் நம்ம மண்புழுவோட அது ரொம்ப முக்கியம். வருங்காலத்தில் வளங்குன்றா வேளாண்மை தான் நம்ம வேளாண்மைக்கு வேண்டியது.
நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும். நிலவளம் காப்பாற்ற வேண்டும், நல்ல நீர்வளமும் காக்க வேண்டும். இயற்கையின் வழியிலே சென்று நாம் இனிமேலே விவசாயம் செய்வோம். இயற்கையின் வழியிலே சென்று நாம் இனிமேலே விவசாயம் செய்வோம். செயற்கையாய் வாழ்ந்தது போதும், நாம் சிந்தித்து திசை மாற வேண்டும். நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும்.
செல்வி, எம்.எஸ். சுவாமிநாதன் அவங்களுடைய பிறப்பு, அப்புறம் ஆரம்ப கால கல்வியிலிருந்து மேற்படிப்பு, ஆராய்ச்சிகள், வகித்த பதவிகள், பெற்ற விருதுகள், விவசாயத்தின் மீதும் விவசாயிகளின் மீதும் இவர் வச்சிருந்த அக்கறை, இதையெல்லாம் கேட்கும்போதே எவ்வளவு பூரிப்பா இருக்குல்ல.
விவசாயிகள் மட்டும் இல்லாம மீனவர்கள், பழங்குடியினர் இவங்களோட வாழ்வாதாரமும் நல்லா இருக்கவும் இயற்கைய சரியா பாதுகாக்கவும் தன்னை அர்ப்பணிச்சுக்கிட்டாரே.
உண்மைதான். மக்கள் பசியோட இருக்கக்கூடாதுன்னும் பெருகி வரும் மக்கள் தொகைக்கேற்ப உணவுப் பொருட்களை அதிகரிக்கணும்னு அழுத்தம் திருத்தமா சொன்னாரே.
குறிப்பா MS Swaminathan ஐயா அவங்களே தன்னோட கனவு உணவுத்துறையில என்னென்ன முன்னேற்றங்கள் வரணும்னு சொன்னது ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு.
எம்.எஸ். சுவாமிநாதன் அவங்களோட பிறந்த நாளான இன்னைக்கு அவரை பத்தின பல சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இது நமக்கு மட்டும் இல்ல, இன்றைய தலைமுறை இளைஞர்களுக்கு மிகப்பெரிய உத்வேகத்தை கொடுக்கும்.
வள்ளி, அங்க பாரு முத்துமாமா. வாப்புள்ள, இங்க கேட்ட தகவல்களை நம்ம முத்துமாமா கிட்ட பேசிக்கிட்டே வீட்டுக்கு போவோம்.
அதுவும் சரிதான்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி. உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.